டேய், அவளை உள்ள விட போறியா விட முடியாதாடா?
ஆ முடியாது, அதை போ சொல்லு இங்க இருந்து.
இங்க பாரு அரவிந்த், அவ போனவ போனவ தான். ஆனா அங்கே இருக்கலையே, உன் ஞாபகம் அவளால இருக்க முடியலையா? உன்னை விட்டுட்டு அவளால இருக்க முடியலாண்டா. அதனால தான் உடனே அவ கிளம்பி வந்துட்டால. அப்புறம் எதுக்குடா அவளை நிக்க வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? பாவம் இல்ல, விடு விடுடா. கௌசி, அவகிட்ட நீ அவங்கிட்ட நீ என்னடா கேட்கறது? நீ உள்ள போடி, உன் வீடு அது. அவங்கிட்ட கேட்டுக்கிட்டே இப்பதான் வாசல்ல நின்றுக்கிட்டு நீ வாட்டுக்கு வந்தியே வீட்டுக்குள்ள போனியேன்னு போவே. அவங்கிட்டலாம் நீ கேட்டுட்ட நிப்ப. இல்லத்த, அப்புறம் எப்படி வந்து ஏன் உள்ள போன, எதுக்கு உள்ள போன, யாரு கேட்டு உள்ள போன, அப்படி இப்படின்னு ஏதாவது வந்து சண்டை போட்டால் நான் என்னத்த பண்ணுவேன்? அதனால தான் நான் போகாமல் வெளியிலே நிற்கிறேன். ஐயோ என்னம்மா நீ அவங்கிட்டலாம் போய் கேட்டுக்கிட்டு? நான் சொல்கிறேன் இல்லை, நீ உள்ளே போ, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டியா? கேட்காமலாம் இல்லை, ஆனால் அவரும் திட்டுனா நான் தாங்க முடியாது. அதனால தான் வாசலில் நிற்கும் போது இப்படி திட்டுறவர் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே நான் போயிருந்தேனா எப்படிலாம் பேசுவார், அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்க முடியுமா என்ன? அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன். அப்போ நீ வீட்டுக்குள்ளே போக மாட்ட அப்படி தானே? அவர் போன்னு சொன்னாதான் போவேன், இல்லைன்னா நான் போகல. நான் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, இங்கனே நின்றுக்கிறேன். அவரே போன்னு சொல்லாமல் நான் உள்ளே போக மாட்டேன். என்ன போக சொல்லாமல் உள்ளே போக மாட்டியா? அப்போ நில்லு, எம்புட்டு நேரம் நிற்கிறியோ நில்லு. அத்தை என்னத்த நீங்களும் உங்கள் பையனை பற்றி தெரிஞ்சுட்டு நீங்களும் இப்படி பண்ணுறீங்க? நான் கௌசி முன்னாடி உள்ள கௌசியாக இருந்தால் கோவப்பட்டு உள்ளே போயிருப்பேன். ஆனால் இப்போ நான் அப்படி கிடையாதே. அப்போ அவன் சொல்கிறான்ட்டு நீ நின்றுக்கிட்டே இருக்க போறியா? அவன் வேணும்னு கூட பண்ணுவாண்டி, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு பார்க்கலான்னு. இங்கே பாரு கௌசி, அத்தை நான் சொல்கிறேன் கேளு, உள்ளே போக முடியுமா முடியாதா உன்னால் சொல்லுடி. இல்லத்த, அவர் போன்னு சொன்னால் மட்டும்தான் போவேன், இல்லைன்னா நான் பரவாயில்ல, நான் இங்கனே நின்றுக்கிறேன் அத்தை. அவருக்கே வீட்டுக்குள்ளே கூப்பிட விருப்பம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நில்லு நில்லு, எவ்வளோ நேரம் நிற்கிறியோ நில்லுத்தா நில்லு, நான் போகிறேன்.
என்ன
என்னண்ணா என்ன இப்படி பண்ணுறீங்க? நான் அப்படி நின்றுட்டே இருந்தால் நல்லாவா இருக்கு? ஏங்க உள்ளவான்னு கூப்பிடுங்களேன்.
யாரு ஒன்ன என் பேச்சு கொஞ்சமாவது நீ மதிப்பு மரியாதை கொடுத்தியா? கொஞ்சமாவது எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியா? இப்போ நான் உள்ள போன எப்படி கூப்பிடுவேன்? உங்க அம்மா கையை பிடிச்சி இழுக்குதுன்னா விடுமான்னு கையை உசுமி தள்ளிட்டு நீ வர்றதில்ல சொல்லுடி, வர்றதில்ல. இப்போ மட்டும் வந்து நடிச்சிட்டு நிக்கிறியா?
அரவிந்த், எங்கள் அம்மா பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டு இருந்துச்சு, உனக்கே தெரியும்ல. சுற்றி எல்லாரும் வேடிக்கை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதனால தான் நான் நிஜமாக போனேனே தவிர நான் ஒன்றும் வேணும்லாம் போகல தெரியுமா? எல்லாரும் பார்க்குறாங்களே, அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்கன்னு நினச்சி தான் நான் போனேன் அரவிந்த். போயிட்டு ஒரு 2 நாள் இருந்துட்டு வரலான்னு நினச்சி தான் போனேன். ஆனால் அம்மா அங்கே பிரச்சனை பண்ணிட்டு விடவே மாட்டேன்ருச்சு. நானாக தான் பிடிவாதத்தில் கிளம்பி வந்துட்டேன் தெரியுமா? இதெல்லாம் தெரியாதமா பேசாத நீ.
இங்க பாரு, உங்க அம்மா ஆர்ப்பாட்டம் பண்ணா நீ எனக்கு என்னன்னு இப்படிதான் இருப்பியா? நீ தான் கிளம்பி வரணும், இங்க இருந்தே நீ ஃபர்ஸ்ட் போயிருக்க கூடாது. நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட? கௌசி நான் உன்னை கொண்டு வந்து வர்றேன் கௌசின்னு சொல்லிட்டு தானே இருந்தேன். நீ சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டி போனேன், அவ்வளோ சொல்றேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இப்போ மட்டும் நான் எவ்வளோ சொன்ன நான் மட்டும் சொல்றதை நீ புரிஞ்சுக்க மாட்ட. அப்போ நீ சொல்றதை மட்டும் நான் ஏத்துக்கணுமா? நீ போகாம இங்க இருந்திருந்தீங்கன்னா ஓகே. ஆனா நீ அன்னைக்கு போனது எனக்கு சுத்தர பிடிக்கல பாத்துக்கோ.
என்ன அரவிந்த் நீ? நான் தான் சொல்றேன்ல, அம்மா தான் இழுத்துட்டு போனதுன்னு. நீயும் பார்த்துட்டே நின்ன, திரும்பி திரும்பி ஏமலே பழிய போடுற பத்தியா?
நீ போகாம இருந்திருக்கணும். நீயா கூட போறவங்க இழுத்தா?
அம்மா கிட்டே நான் என்ன சொன்னேன் நீ கேட்டுட்டு தானே இருந்த. ஆ நான் பார்த்துக்கிறேன், நான் இது ஒரு பிரச்சனை இல்லை, எங்கள் வீட்டு பிரச்சனை, நீ எதுவும் சொல்லாத எதுவும் பேசாதன்னு அதுக்கு நான் சொல்லிட்டு தானே அரவிந்த் இருந்தேன். அங்கே வீட்லேயும் சரி தெரியுமா, போகக்கூடாதுன்னு ஒரே ரகலை. ஆனால் நான் அதையும் மீறி நான் போய் தான் ஆவேன். எங்கள் அண்ணன் நீ போக வசின்ட்டான், கிளம்பி வந்துட்டேன். இதெல்லாம் தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க. இன்னொன்று உனக்கு தெரியுமா, உன்னை மிஸ் பண்ணிட்டு என்னால் இருக்க முடியலடா, அதான் உடனே கிளம்பி வந்தேன். அது தெரியாமல் பேசாத ரொம்ப, என்ன சரியா? எப்போ உன்னை விட்டு போகிறதா இருந்தா என்னை ஏமாத்துறல பணக்காரன்னு சொல்லி அப்போவே நான் போயிருப்பேன். ஆனால் அப்படிப்பட்ட பொண்ணு நான் கிடையாது. அதனால தான் இத்தனை நாளாக உன் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை முத புரிஞ்சுக்கோ. என்ன
ஏ எதுக்கு இப்ப அழுகுறா? அழாத கௌசி.
அழுகாம என்ன பண்ண சொல்கிற?
சரி அழாத. நீ அழுகிற பார்த்தா கஷ்டமா இருக்கு கௌசி. ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, விட்டுட்டு போறதா இருந்தா நீ போய் சொல்லி பணக்காரன் ஏமாத்தினியடா, அப்போ விட்டு போயிருப்பேன்னு. அதை கேட்டோன்னே எனக்கே மனசு தாங்க மாட்டேங்குது. நான் ஏன் உன் மேல கோவப்படுறேன்? என்னை விட்டு போயிட்டாலே போயிட்டாலேன்னு தான் கோவப்படுறேன். வேற எதுக்கு? ஆ நான் மட்டும் ஒன்று மிஸ் பண்ணிட்டு இருந்துருவேன்னு என்ன? அது மட்டும் என்னால் முடியுமா என்ன? உனக்கே தெரியும்ல.
எனக்கும் தெரியுமே, தெரியாமலாம் இல்லை. ஆனால் அப்புறம் எதுக்கு நான் கால் பண்ண போல நீ அட்டன் பண்ண மாட்டேன்ட்ட? எனி டைம் திட்டிகிட்டே இருந்தா கால் பண்ணுறப்போ அப்போ எதுக்கு?
எல்லாம் ஒரு கோவம் தான், வேற எதுக்கு? வரவ 2 நாள்ல வருவேன்னு பார்த்தேன், அதுக்கும் வழி இல்லை. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். இனி வந்தானே இவளை விடவே கூடாது, வீட்டுக்குள்ளே பேசவே கூடாது இவளோட.
நான் வரலான்னு அப்படின்னு யோசிச்சேன், அம்மா தான் விடலை. இவ்வளோ சொல்கிற அப்போ நீ கேட்க மாட்டியா? சரி அழாதவா.
இங்கே பாரு, என்ன பிரச்சனையா இருந்தாலும் விட்டுட்டு போக மாட்டேன்னு நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ண.
ஆஹா ப்ராமிஸ்லாம் பண்ண முடியாது. அன்னைக்கு நடந்தது பற்றியா, அம்மா இழுத்துட்டு போக போகிறோம் வேறு வழி இல்லாமல் போகிற மாதிரி ஆயிட்டு, அது மாதிரி சுச்சுவேஷன் என்ன வேணாலும் நடக்கும்ப்பா. அதெல்லாம் ப்ராமிஸ்லாம் நான் பண்ண முடியாது. ஓகேவா?
அடிப்பாவி, கேட்குறேன் பண்ண மாட்டேங்கிறா. ஆனா நான் பண்ணுவேன் தெரியுமா?
நீ பண்ணுவ.
அப்போ நீ ஏன் பண்ண மாட்ட?
நான் தான் சொல்கிறேன்ல அரவிந்த், ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டா ஏன் ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ ப்ராமிஸ் பண்ணிட்டோமேன்னு உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே குத்திட்டே இருக்கும், உறுத்திட்டே இருக்கும். சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி சரி விடு, ஆனா பண்ண மாட்டேல்ல. சரி ஓகே வா. ம் அழாத வா.
என்ன அழாத அழாதான்ட்டு நீ மட்டும் அழுதுட்டு இருந்தா என்ன நியாயம்?
சரி நானும் அழல, போலாமா?
அடப்பாவி, என்னத்த என்னடா அது இன்னும் அவளை அழுக விட்டு நீ அழுகுற? என்னடாச்சு கௌசி, என்னமாச்சு அவன் அழுதுகிட்டு இருக்கியான்? ஆ ஒன்றும் இல்லத்த, சமாதானம் ஆயாச்சு. நான் பேசினதை பார்த்துட்டு ஆளை அழுதுட்டாப்ல. அப்படியா? நிஜமாவா? ஏன் அப்புறம் மனசுக்குள்ள இவ்வளோ வேதனை வச்சுட்டு வெளியில கோவமா இருக்க மாதிரியே நடிச்சிட்டு திரிகிறான் ஒருத்தன்.
அட போமா, நீ வேற சும்மா.
அன்பு வாங்கப்பா. வரேன்டா. அன்பு எப்படி இருக்கு இப்ப? பரவாயில்லையாம்மா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆ பரவாயில்லங்கப்பா. எல்லாம் சாப்பிடாம இருந்து தான், சாப்பிடாம இருந்து, சாப்பிடாம இருந்து இப்போ ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்கு. என்னம்மா ஏன் எதுக்காக அப்படி இருந்தா? ஆ யாரும் கவனிக்கல உன்ன? ஏண்டா இவ்வளோ பேசுனியே, அந்த பிள்ளை நேரத்துக்கு சாப்பிடுதா என்ன பண்ணுதுன்னு கவனிக்காம உனக்கு என்ன வேலை? பா அது என்ன குழந்தையாக்கும், சாப்பிடுதா சாப்பிடலையா, தூங்குதா தூங்கலையா நான் பார்த்துட்டு இருக்க. அது உடம்பு அதுதான் கேர் பண்ணிக்கணும். அது என்ன பேபி வேற இருக்கு, பாப்பா வேற இருக்கு, அதை கவனிக்க மாட்டேங்குது. அதுக்காக நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும்னு தோணணும்ல. எல்லாம் சொல்லிட்டேவா இருக்க முடியும்? இதுக்கு இன்னும் மதியத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் கேட்குறதுப்பா, சாப்பிட்டியா அன்பு, என்ன பண்ணுற, ஃப்ரூட் சாப்பிட்டியா என்னன்னு கேட்பேன் தான். எல்லாத்துக்கும் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு ஒரு பொய் வேற, இப்படி பொய் சொல்லிட்டே இருந்திருக்குது, யாருக்கும் தெரியல. லாஸ்ட்ல இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வர நிலைமையா உட்காந்துருக்கு. சரி சரி, அந்த பிள்ளைய திட்டாத, அதுக்குள்ள என்ன நினச்சிச்சோ தெரில. அன்பு எதுக்குமா நீ சாப்பிடல? அப்பதாக்கு முடியல இருந்தாலும் நீ சாப்பிடல, எனக்கு தெரியும் எல்லாம்.
என்ன மாமா அவனா இதே கேட்குறீங்க? அப்பத்தாக்கு முடியலனால சாப்பிடலையா சாப்பிடலையான்னு. அதுக்கு முடியலன்னா நான் ஏன் மாமா சாப்பிடாம இருக்கணும்? அதுக்கு முடியலன்னா ஒன்றும் கிடையாது மாமா, எனக்கு உடம்பே சரியில்லை, அதனால தான் வாமிட்டிங்காக இருந்துச்சு, சாப்பிட்டா வாமிட் தான் இருக்க போகிறோம்னு சாப்பிடாம இருந்துட்டேன். அதனால தான் மாமா அந்த அளவுக்கு ஆயிட்டு. மற்றபடி அதுக்கு தான் முடியலன்னுலாம் நான் சாப்பிடாமலாம் இல்லையே. இதே சொல்கிறீங்க எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும்.
மா எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? பொய் சொல்லணும்லாம் நினைக்காத சரியா? இதனால தான் நீ சாப்பிடாம இருந்திருக்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆ நீ பாசம் இல்லாத மாதிரி நீ வெளியில நடிச்சிட்டு இருக்க, ஆனால் உள்ளுக்குள்ள எவ்வளோ பாசமா இருக்குன்னு தெரியுது. நடிக்காத இதுக்கு மேல. ஆ அதான் நாங்கள் தான் சொல்லிட்டோம், கௌதமும் சொல்லிட்டா, வா அன்பு அப்பத்தா போய் பார்ப்போம், நான் கூட்டிட்டு போறேன் நீ வான்னு கூப்பிடுறான். நீ நான் வர முடியாது, அவங்கள நான் பார்க்க மாட்டேன், அவங்க எனக்கு பிடிக்கல, அவங்களுக்கு எனக்கு வேணாம், அவங்க தேவையில்ல, அவங்க பாசமே இல்லை அவங்க மேலே, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் வரமாட்டேன்ட்ட? நீ ஏன் வரமாட்டேன்ட்டு இப்படி நீ ஏன் சாப்பிடாம கிடந்தா என்னம்மா அர்த்தம் இது? சொல்லு, என்ன அர்த்தம்? அவன் கூப்பிடும்போது நீ அப்ப கிளம்பி போயிருக்கணும்ல, நீயா போகாம இருந்துட்டு யாரும் என்ன பண்ண முடியுமா?
இல்லை மாமா, எனக்கு அவங்கள நிஜமாக தான் பிடிக்கல. கௌதம் அப்படி பேசினதுலேருந்து நான் வெறுத்துட்டேன் அவங்கள சுத்தர. ஆனால் அவங்களுக்கு முடியலங்கிறதுனால தான் நான் சாப்பிடாமலாம் இல்லை, எனக்கு பிடிக்கல அதனால தான் நான் சாப்பிடாம இல்லை. எல்லாரும் இதே கேட்காதீங்க எனக்கு இதுக்கு மேலே, சரிங்களா? கௌதம் நீ தான் எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் கௌதம்.
ஆமா எனக்கு வேற வேலை இல்லை, எல்லாத்தையும் சொல்லிட்டே தெரியும். அன்பு நீ ஏன் வெறுக்கிறனே தெரிய மாட்டேங்குதுமா. எனக்கு யோசிச்சு பார்த்தாலும் அவங்க பக்கம் பாவமாக தான் தெரியுது. அவங்களுக்குன்னு யாருமா இருக்கா சொல்லு? உன்னை விட்டா யாரு உன்னையும் கௌதமையும் விட்டா? அவங்களுக்கு சொந்த பந்தம் நம்ம குடும்பம் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏன் நீ புரிஞ்சுக்காம அப்படி பண்றேன்னு எனக்கு தெரியலம்மா.
இல்ல மாமா, கௌதம் அண்ணன் பேசினது. ஐயோ ஐயோ கௌதம்.
என்னாச்சு? என்னம்மாச்சு?
கௌதம், டாக்டர் கூப்பிட இருந்தா. ஐயோ ஏதோ வலிக்குது கௌதம், ஒரு மாதிரி. ஆ ஆ என்னன்னு தெரியல கௌதம். கௌதம், நர்ஸ் யாரையும் கூப்பிடு.
என்னம்மா சொல்ற? வலிக்குதா? என்ன, எந்த பக்கம்?
அம்மா வயிறு வலிக்குது மாமா, என்னன்னு தெரியல மாமா. சீக்கிரம் போய் கூப்பிடு கௌதம். சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருக்க. எவ்வளோ நேரம் நான் சொல்றேன், போலையா? போ கௌதம்.
இரு இரு, நான் அந்த போறேன். இருடா, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏய் என்னாச்சு சொல்லு. அன்பு அன்பு என்னாச்சு? எங்க வலிக்குது சொல்லு அன்பு.
கௌதம் என்னால முடியல கௌதம், பெயின் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஐயோ என்னன்னு தெரியலையே, இவ்வளோ பெயினா?
ஏய் உனக்கு பெயினும் இருந்துச்சா நேத்து? சொல்லு. சாப்பிடாம இருக்கும்போது காலையில பெயின் எதுவும் இருந்துச்சா சொல்லு. அதனாலே அது இருக்குமா?
இல்லையே, அதனால இல்லை, லைட்டா மயக்கம் தான் இருந்துச்சு, தலை சுத்தல் தான் இருந்துச்சு. ஆனா பெயின் எல்லாம் ஒன்றும் இல்லையே கௌதம். இப்பதான் ரொம்ப பெயினா இருக்க மாதிரி இருக்கு. ஐயோ
என்ன சொல்ற? பெயின் இப்பதான் இருக்கா? அட கடவுளே. சரி சரி நீ வா. என்னடி நல்லா தான் பேசிட்டு இருந்தா திடீர்னு வயிற்று வலிக்குன்னு கத்துறா. ஐயோ எனக்கு பயமா இருக்கே. ஏ அன்பு அன்பு பா பா சீக்கிரம் வாங்கப்பா, ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்கான். பா பா எங்கப்பா? என்னடா என்னாச்சு? என் அன்பு இன்னும் வலிக்குதம்மா. இந்த நர்ஸை கூப்பிட்டுருக்கேன், இந்த வரேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த இப்போ வந்துருவாங்க. அப்பா என்னன்னு தெரியல, திடீர்னு வலியில ரொம்ப துடிக்கிறான். அன்பு என்னமாச்சு?
அம்மா மாமா வயிறு ரொம்ப வலிக்குது மாமா, ஏன்னு தெரியல மாமா. இப்ப நல்லா தான் பேசிட்டு இருந்தேன், திடீர்னு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு மாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஏ கௌதம் என்னப்பா சாப்பிட என்னடா கொடுத்த? ஒன்னும் இல்லப்பா, சாம்பார் ரசம் இதுதான் சாப்பிட்டா, வேற எதுவும் நான் வாங்கிட்டு வரல. என்னடா வேற எதுவுமே வாங்கிட்டு வரலங்கிற, திடீர்னு வயிற்று வலினா இப்ப வர்றதுக்கு வயிற்று வலி என்னப்பா? ஐயோ நர்ஸ் வர சொல்லிட்டு வராங்களா பாரு. சிஸ்டர் சிஸ்டர் கொஞ்சம் வேகமா வாங்க, என் மருமகளுக்கு வயிறு வலி ரொம்ப அதிகமா இருக்கு. அன்பு கொஞ்சம் பொறுத்துக்கோ அன்பு, கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கோ அன்பு, ப்ளீஸ் அன்பு, கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோ.
முடியல கௌதம், என்னால முடியல, ரொம்ப வலி அதிகமா இருக்கு கௌதம், தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்புறம் எப்படி கௌதம் நான் பொறுத்துக்க முடியும்? நீ போ, சீக்கிரம் யாரையாவது கூட்டிட்டு வா.
என்ன நீ நல்லா தான் அப்பாட்ட பேசிட்டு இருந்தா திடீர்னு வயிறு வலின்னு கத்துறா, எனக்கு ரொம்ப பயமாலாம் இருக்கு. ஐயோ
எனக்கும் பயமா இருக்கு.
அம்மாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோமா?
யாருக்கு?
உங்க அம்மாக்கு இல்ல எங்க அம்மா?
அத்தைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
சரி சரி அழாத, இந்த டாக்டர் வந்துருவாங்க. பா சீக்கிரம் பா. கௌதம் இந்த வந்துட்டாங்க ஐயா.